மிக சிறப்பான திட்டம் நம்ம மாநில அளவில் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஆமாம் சார், ஆமாம். ஸோ அந்த திட்டம் பேர் என்னன்னா உங்களுடன் ஸ்டாலின் இருந்து. அரசோட நோக்கம் என்னன்னா உங்களை தேடி உங்க வீடு வரைக்குன்ற நோக்கத்துல வந்து மனுக்கள் எல்லா மக்கள்கிட்ட மனுக்கள் வாங்கிட்டு அதுக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள அதுக்கு ஒரு தீர்வு அண்ட் முடிவு கொடு முடிவு கொடுக்க நடைபெற்று வருது. அதுக்குள்ள இப்போ வரைக்கும் மொத்தம் முப்பத்தி வார்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வடக்கு மேற்கும் கிழக்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வடக்கு மண்டலத்துல நடைபெற்று வருகிறது. அதுல வந்து நமக்கு கிழக்கு மண்டலத்துல மொத்தம் இருநூத்தி எண்பத்தொன்பது மனுக்கள் வந்துருச்சு நம்ம மாநகராட்சிக்கு. அதுல வந்து இப்போ வரைக்கும் ஒரு சிறப்பான முறையில ஒரு நூ நூத்தி ஐம்பத்தி நாலு மனுக்கள் வந்து தீர்வு பண்ணிட்டோம். அண்டு சாருடைய தலைமையில வந்து வழங்கப்பட்டது. அதுல இன்னைக்கு வந்து சில வார்ட்ஸ்ல இருக்கிற பகுதிகள் வந்து அந்த மனுக்கள் வந்து நேரா மேயர் சார் தலைமையில துணை மேயரோட பிரசன்ஸ்ல வந்து இன்னைக்கு பெறப்படும். ஸோ அதுல வந்து இன்னைக்கு எத்தனை கொடுக்குறோம்? ஓகே, மொத்தம் வந்து இன்னைக்கு வந்து நூத்தி ஒன்று மனுக்கள். ஸோ இது வந்து ஒரு இதோட இது என்ன தெரிய வருதுன்னா நம்ம மாநகர சீரியஸா ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்ன்றது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஸோ இதே நோ இதே முறையில் நம்ம எங் எல்லா முகாம்களில் வந்த வர மனுக்கள் வந்து இதே விரைவின விரைவான நேரத்தில் மக்களுக்கு போய் சேர வைக்கிறது தான் எங்களோடது அண்டு மேயர் சாரோட நோக்கம். அதில் இன்னைக்கு வந்து சில மனுக்கள் நேராகவே அந்த மனுதாரருக்கு கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த ஏற்கனவே கிட்டத்தட்ட பொதுமக்களில் வார வாரம் மனு வாங்குகிறோம். கடைசியாக உள்ள வாரம் வந்து மெயின் மீட்டிங் நடக்கும். அதில் ஒரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மனு வாங்கியிருக்கோம். அதில் சாலை வசதி இருக்குது, கான் இருக்குது. அதில் எல்லாமே சாலை வசதியும் நம்ம எடுத்தாச்சு, கான் எடுத்தாச்சு. அந்த மனுக்கு தீர்வு நடப்பட்டது. இப்போ உங்களுடன் முதல்வருங்கிற ஸ்கீமு மாநகராட்சி சார்பாக, அதாவது நிறைய நாற்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட் இருக்குது. மாநகராட்சியோட பணி என்ன இருக்கோ அதை மட்டும் உடனே பிறப்பு இறப்பு சான்றிதழ் உடனே கொடுத்துருவாங்க. சொத்து மாதிரி பெயர் மாற்றம் மட்டும் நம்ம ஆளுக்கு கள ஆய்வுக்கு வரணும். இறுதியாக ஆணையாளர் ஆர்டர் ஆர்டர் போடுறதுனால அது பிட்டு பிட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ரெண்டு மண்டலம், கிழக்கு மண்டலம் மேற்கு மண்டலம் முப்பது வார்டு முடிஞ்சிருக்கு. வடக்கு மண்டலத்தில் அஞ்சு வார்டு முடிஞ்சிருக்கு. அது போயிட்டுருக்கு. வார்டு முடிஞ்சோடனே தான் ப்ராசஸ் ஆகும். இந்த மனு வந்து உடனடியாக கொடுக்குறது வந்து முதலமைச்சர் உத்தரவு. அந்த ஸ்பாட்லேயே கொடுத்தது போக மிச்சம் உள்ள மனுவை கொடுத்துருக்கோம். இரநூத்தி இருபத்தொம்போது மனு வாங்கியிருந்தோம். அந்த இடத்துல வந்திருந்தது. அது நூற்றி ஐம்பத்தி நாலு முடிக்கப்பட்டிருக்கு. முப்பத்தி மூணு அதாவது பொது பிரிவு இன்ஜினியர் வருவாயின்னா நம்மளோட இன்ஜினியர் செக்ஷன்லேருந்து வந்திருக்கும். கான் கேட்டிருப்பாங்க, லைட் கேட்டிருப்பாங்க. அது மட்டும் ப்ரியாரிட்டி அடிப்படையில் வரும். அது மிக விரைவில் வந்து செய்து தரப்படும் கூறி நான் உங்கள்கிட்ட கேட்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். உங்களை தோட்டி அரசாங்க சேவை வந்து கொண்டிருக்கிறது. நம்ம மாநகராட்சி செய்ய வேண்டிய சேவை கேரி பேக் அறவே ஒழிக்கணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும், க்ரீனரியாக இருக்கணும். டஸ்ட் ஃப்ரீயாக இருந்தால் தான் சுகாதாரமாக வாழ முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் மாதிரி.
இப்போ வந்து மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் போயிட்டுருக்கிற மாதிரி ம- மக்களை தேடி மருத்துவம் அங்கங்கே கேம்ப் நடத்துகிறோம். எப்படி ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் போனீங்கன்னா ஒரு டேக் போட்டு ஒரு ஒரு என்ட்ரியாக போடுவாங்களோ, அது வந்து எல்லாருக்கும் அனைவருக்கும் நேரடியாக சேவை இன்றைக்கி வந்து நம்மளோட செம்மறி ஸ்கூலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வ- நம்ம மாநகராட்சிக்கு நம்ம மக்கள் தொகை அடிப்படைப்படி மூணு ஸ்கீம் இருக்குது. அந்த மூணு ஸ்கீமையும் பயன்படுத்திங்கன்னா இன்னும் வந்து நம்மகிட்ட ஆஹ், நோய் இல்லாமல் வாழலாம். வருமுன்னு அது என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையோட நடைமுறையை மாற்றிக்கிறான்னு கூறி இப்போது அனைவருக்கும் அந்த சான்றிதழ் வழங்கப்படும் தெரிவிக்கிறேன். நன்றிங்க. அக்கா, இது உங்க இது இல்லை, அப்படியே ரெண்டு பேரும்.
அவங்க தான், அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க
சரி, நன்றிங்க.
நல்ல பெருமாள் வாங்க. ஜோசப் பெஸ்
சாக்கடை வந்து ஒரே க சா சாணியாக போயிட்டுருக்கு.
கொஞ்சம் இருங்க.
ஆ.
அதுக்கு வந்து இந்த திருப்பு தான் எங்கள் கவுன்சிலர் பேசினாங்க உங்கள்கிட்ட. அது கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு விடுங்க சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரிங்க, சரி பண்ணிடலாம். ஜின் ஃபேக்டரி ரோடு தானே சொல்கிறீங்க?
ஏன்னா நீங்கள் வந்து இப்போ சுற்றுச்சூழல் சுகாதாரம் பற்றி பேசுனனால நான் இந்த டாபிக் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சரிங்க,
நீங்கள் குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த சைடு தான் ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே ட்ராவல் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
பண்ணி கொடுத்துருவோம். சரி, நன்றிங்க.
Okay sir, thank you sir.
அண்ணா, லிஃப்ட்டில் அனுப்பி விடுங்க வயசானவங்களாம் பார்த்து.
பிரதீப் வாங்க. ஜூடி வாங்க. ரஜுலா,
சரி,
ஜான் பாஸ்கோ ரஜுலா.
இந்தாங்க சார்.
அடுத்து Karuppusamy, B E road, Sivanthakulam road, Kasilingam, Sivanthakulam road, Sasikala, ஆ, தெற்கு காட்டன் ரோடு, செல்வி வடக்கு, கோமதி குமாரி சுப்பையா தெரு,
பின்னாடி உங்கள் வார்டில் தான் நிறைய மனு வந்திருக்கு போலங்க.
வெங்கடாச்சலம் சந்தி விநாயகர்
சுப்பையா தெருனா எங்கே? ஏன் சுரேஷ், உங்கள் வார்டா? சரிங்க, நன்றி.
ஆ வெங்கடாச்சலம் சந்தி விநாயகர் சந்தி,
வாழ்த்துக்கள்ங்க.
சேவியர் கிறிஸ்டினா ஆண்டாள் தெரு,
வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு? சரி சரி, நன்றி.
ஜெரினா பேகம் பாகம்பிரியாள் தெரு.